Hi friends, welcome to SIVA M∞N 143 சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இப்போ நம்ம என்ன பார்க்க போறோம்னா, நான் எங்கள் பாட்டியோட வீட்டில் என்னென்ன செடிகள் இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. பாட்டி, நீங்கள் எப்படி ஓட்டு போட்டீங்க? நல்லபடியாக ஓட்டு போட்டீங்களா?
நல்லபடியாக போட்டோம்மா, நல்லா தான்.
நைட் டைமில் வீடியோ இருக்க பிளாக்காக தெரியுது, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்க.
பாட்டி, நீ இந்த மாதிரி பூலாம் எப்படி சீக்கிரமாக பூக்குது? நாங்களாம் வச்சா பூக்கவே மாட்டேங்குது. அதுக்கான டிப்ஸ்லாம் கொஞ்சம் சொல்லுங்கள்.
செடி வச்சு தொட்டி வச்சு தொட்டியில் கொஞ்சம் எருவு, கொஞ்சம் தேங்காய் பஞ்சு, கொஞ்சம் ஆற்று மண் எல்லாமே போட்டு அதில் நடுவில் செடி வச்சு சுற்றி கொஞ்சம் ஆற்று மண் கொட்டி அதை வச்சு கொஞ்சம் நிழலு கொஞ்சம் வெயில் படுற மாதிரி வச்சு அதுக்கு ரெண்டு வேளையும் தண்ணி ஊற்றிக்கின்னு செடி மேலாம் தண்ணி தெளிச்சின்னு வந்தோம்னா சூப்பராக இருக்கும் செடி.
பாட்டி, மணி பிளான்ட்டை வந்து நான் சின்ன சின்ன லீஃப் தான் பார்த்துருக்கேன். இவ்வளோ பெரிய லீஃபை நான் பார்த்ததே இல்லை. வாழை இலை மாதிரி பெருசாக இருக்குது. அதுலேயே சாப்பாடு போட்டு சாப்பிடணும் போல இருக்குது. எப்படி இதெல்லாம் வந்தது?
மணி பிளான்ட்டை நல்லா கீழே வச்சுட்டு நல்லா எரு, செம்மண், ஆற்று மண்ணெலாம் கொட்டி ஆட்டு சாணி கொட்டி நல்லா கொத்தி நிரவிட்டு அதில் நட்டுட்டு அது துளுத்து வரும்போது முனையெல்லாம் நல்லா கொஞ்சம் முனையெல்லாம் கட் பண்ணி கட் பண்ணி விட்டோம்னா அது நல்லா பெருசாக வரும். தண்ணி ரெண்டு தாட்டி தண்ணி பிடிக்கணும். மழை இல்லாதப்ப தண்ணி பிடிக்கணும். மழை தானே பேஞ்சுன்னு விடக்கூடாது. மழை பேஞ்சு காயும் போது அதை காய விடாமல் தண்ணி பிடிச்சின்னு வந்தோம்னா ஈரத்தில் நல்லா வரும். நல்லா எங்கே வைக்கிறோமோ அங்கே செவுத்தையே மூடிக்கும், அழகாக வரும் நல்லா.
எங்கள் பாட்டி நிறைய டிப்ஸ் சொல்லியிருக்காங்க, அதெல்லாம் நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அதே மாதிரி நான் மாட்டு சாணத்தோடதை தான் நான் பார்த்துருக்கேன். அதில் செடியிலலாம் போட்டு ஆட்டு சாணத்தோட இதுவெல்லாம் நான் போட்டு பார்த்ததில்ல. நீங்கள் அது ரொம்ப பவர்ஃபுல்லாக பாட்டி?
அது ரொம்ப பவர்ஃபுல்லு. அதுக்கு முன்னே கைனிக்கு, நெல்லுக்கு, வேர்க்கடலைக்கு, தக்காளிக்கு, கத்திரிக்காய்க்கு தான் அதை யூஸ் பண்ணுவோம். அதுக்கு முன்னே அதே மாதிரி நம்ம செடிக்கு போட்டால் என்ன அப்படின்னு நான் பண்ணி எங்கள் அம்மா அப்பாலாம் செய்கிறதெல்லாம் வந்து கழனிக்கெலாம் போடுவாங்க. அவங்க கூட நானும் செஞ்சுருக்கிறேன். இப்போ அதே எருவு ஆட்டு சாணம் நம்ம செடிக்கு போட்டால் நல்லா பொசு பொசுன்னு வரும் அப்படின்னு ஐடியா பண்ணி கொத்திட்டு அந்த ஆட்டு சாணம் தான் ஃபுல்லாக கொட்டி கொத்தி அது மேலே ஆற்று மண் கொஞ்சம் நல்லா விசிறி கொத்தி விட்டா செடி சூப்பராக வந்துருந்தது. எல்லோரும் இங்கே இந்த தெருவில் இருக்கிறவங்களாம் நீ என்ன போடுற, இவ்வளோ நல்லா இருக்குதாக்கா அப்படின்னு வந்து கேட்குறாங்க. நான் இதை தான் போடுறேன்னு சொன்னேன் அவங்கக்கிட்ட. மறுபடியும் வந்து நான் போடுறேனே வரலேன்றாங்க. அது அவங்களுக்கு அது சரியாக பக்குவம் பண்ண தெரில அவங்களுக்கு.
வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். இப்போ நான் சொன்ன மணி பிளான்ட் இதுதான். எவ்வளோ பெருசாக இருக்குன்னு பாருங்க. கலர் தான் yellow colour, white colour and green colour இருக்குது. ஆனால் இது வாழை இலை மாதிரி க்ரீன் கலரில் இல்லை.
க்ரீன் கலர் கொஞ்சம் இருக்குன்னு சொல்லலாம்.
அவ்வளோதான்.
மாம், எனக்கு போவே இல்லை.
ம், என்னது?
இப்போ பார்க்குறீங்க, இவங்க வந்து எங்களோட பாட்டியோட தங்கச்சி, அப்புறம் இவங்களோட எங்கள் பாட்டியோட சன்.
வாங்க மாமா, எப்படி இருக்கீங்க?
இவங்க எங்களுக்கு மாமா.
இல்லை, துளசி செடி வச்சுருக்கோம். இப்போ தென்னை மரம் 1000 காய் 6 காய் வரும்.
1000 காய் கொடுக்குமா அது? இதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா ஒரு ஒயிட் ரோஸு, மிகவும் அழகான ஒயிட் ரோஸு. ஆ, நல்லா இருக்கா?
நல்லா இருக்கு.
பிடிச்சிருக்கா?
ம்.
ஓகே. இந்த ஒயிட் ரோஸு எப்படிலாம் வளர்த்தாங்கன்னாக்கா, அந்த செடிக்கு ஆட்டோட சாணி, அதுக்கப்புறம் நம்ம ஆற்று மணல், அதுக்கப்புறம்
அப்புறம் அதோ நம்ம பக்கத்துலேயே இருக்க ஒரு அரிப்பு
இதை இது தவிர்த்து இப்போ வந்து பார்க்குறது வந்து மல்லி செடி. என்ன மல்லி? செண்டு மல்லின்னு சொல்லுவாங்க. இந்த மல்லி செடி வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 2-3 வருஷம் ஆயிடுச்சு. அதுக்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா
மாங்காய் செடி. இப்போ பப்பாளி மாங்காய் செடி வந்து நல்லா மாங்காய்.
பாப்பாளி. மறுபடியும் ஒரு சின்ன மாங்காய் செடி இருக்கு இல்லையா, அது நல்லா வந்துட்டுருக்கு.
ஆமாம். ஓ,
அடுத்ததாக இது வந்து லெமன் செடி. ஆக்சுவலி இது பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட
1000.
100 கிலோ, 100 கிலோ 150 கிலோ காய்க்கிற லெமன் செடி இது.
ம்.
என்னாச்சுனாக்கா மேலே ஃபுல்லாக பட்டு போயிடுச்சு. அதை மறுபடியும் அதை கொண்டுன்னு வரணும் அப்படின்றதுக்காக கீழே எல்லா இடத்துலையும் நல்லா நோண்டிட்டு எருவு செம்மண்லாம் போட்டு நல்லா தண்ணி பிடிச்சாங்க, வந்துடுச்சு. இது பார்த்திங்கன்னா ஊட்டி ஆப்பிள்.
ஊட்டி ஆப்பிள்.
இது ஊட்டி ஆப்பிள் செடி. இது நம்ம மண்ணுக்கு வந்து வளர்கிறது கொஞ்சம் கஷ்டம்தான், இருந்தாலும் பச்சை பசேல்னு இருக்குது பாருங்கள். இது முக்கிய காரணம் வந்து அந்த சொன்னாங்க இல்லையா, ஆட்டோட
ஆட்டு சாணி
அதுதான் மெயின் அதில் போட்டிருக்கிறது. நல்லா பார்க்கலாம் நீங்கள் பாருங்கள்.
மட்டும் இருந்தால் நல்லாயிருக்கும்.
ஆமாம்.
எல்லாமே எல்லாமே அதை வச்சு தான் செய்கிறாங்க.
அதுக்கு இடையில அப்படியே ஊடு பயிராக
கத்திரிக்காய்,
கத்திரிக்காய், அப்புறம்
அப்புறம் என்ன அது இன்னும் காமிக்கலையே.
கத்திரிக்காய் மட்டும் இல்லை, அந்த மிளகா
ஆ அப்புறம்
அதுக்கப்புறம் இப்போ கத்திரிக்காய் இது பார்த்தீங்கன்னா இது ஈசிஆர் சைட்லேருந்து வாங்கிட்டு வந்தது.
அப்புறம் டொமேட்டோ டொமேட்டோ ஆ டொமேட்டோ
டொமேட்டோ இது கிட்டத்தட்ட பெரிய பெரிய காய்ங்க, நம்மளே எதிர்பார்க்காத காய். இது ரொம்ப ரொம்ப பெருசாக இருக்கும். இதெல்லாம் அதுலேருந்து எடுத்தது தான்.
பார்த்தீங்களா நீங்களே? செம்ம பெருசு.
அதுக்கு அடுத்ததாக குடமிளகாய். இதுதான் குடமிளகாய், பூ பூத்துருக்கு. குடமிளகாவும் நம்ம சைடில் வர்றது கஷ்டம்தான்.
கொஞ்சோண்டு காய கூட விட்டுருக்கு.
இந்த மரத்தை பாருங்கள், பப்பாளி மரம். வாவ், கீழே இருந்தே மேலே வரைக்கும் ஃபுல்லாக காய் தான்.
ஆ இது சாப்பிட்டா உடம்புக்கு நல்லா நல்லது. போயிட்டு கூட ஆகலாம். நிறைய பிரெயினுக்கு நல்லா மூளை கொடுக்கும்.
பிரானுக்கு மூளை கொடுக்குமா, பிரெயினுக்கு மூளை கொடுக்குமா?
பிரெயின்.
பிரெயினுக்கா? அப்புறம் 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 இது சில்லி செடி.
அப்புறம் என்ன செடி இது? ஆ என்னது சில்லி செடியா?
இது சாதாரண அம்மா.
இல்லை, சில்லி செடி இல்லை.
சில்லி தான். அது பாருங்க,
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
குண்டு மிளகாய்.
ஆ.
ரைட்டா?
இப்போ பாட்டிக்கிட்ட இருந்து நிறைய டிப்ஸ் பார்த்துருப்பீங்க.
ஓகே.
இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும். அதே மாதிரி எனக்கு வந்து விவசாயத்தை பற்றி தெரியல, இன்னும் கொஞ்சம் கற்றுப்பேன். அதை வந்து பாட்டிக்கிட்ட இருந்து கற்றுக்கிட்டு அடுத்தடுத்த வீடியோவில் போடுறேன். அதே மாதிரி விவசாயம் வந்து நான் வந்து நாற்று நட்டுருக்கேன், அது ஒரு வீடியோவாக போட்டிருக்கேன். அதை வந்து நீங்கள் SIVA M∞N 143 அந்த ஐடியில் போய் நீங்கள் பார்த்தீங்கன்னா நீங்கள் பார்ப்பீங்க. அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அண்ட் பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை டச் பண்ண மறந்துடாதீங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு வந்து சேரும். Thank you friends, bye bye.